கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா நம்ம அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கோம். அதனால வர்ற பாதிப்புகளை நம்ம உணர்றதே இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் 55:22, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? இந்த வசனத்தோட முதல் பகுதி தான் இது. நம்ம கடவுள் மேலே எல்லா பாரத்தையும் வச்சிடணுமா, அவர் நம்மளை பார்த்துக்குவாராம். ஒரு பெரிய பழத்தோட்டம் வச்சிருந்தாரு ஒரு விவசாயி. அதில் பல பழ மரங்கள் இருந்தது. ஒரே ஒரு ஆப்பிள் மரம் இருந்தது. இவருக்கு அந்த ஆப்பிள் மரம்னா ரொம்ப பிரியம். அதை ரொம்ப பக்குவமாக பார்த்துக்குவார். தனியாக உரம்லாம் போடுவார். ஒரு முறை அவர் தோட்டத்தை சுற்றி வரும்போது அந்த ஆப்பிள் மரத்தில் மேலே உச்சியில் ஒரு அழுகுன ஆப்பிளை பார்த்தாரு. பாதி அழுகுன ஆப்பிளை. இவருக்கு பகீர்னு ஆயிடுச்சு. ஐயோ, இந்த அழுகுன பழத்தை எப்படியாவது இந்த மரத்துல இருந்து நீக்கிடணும் அப்படின்னு நினச்சாரு. வேகமாக போய் ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த பழத்தை தட்டினாரு. ஆனால் அந்த ஆப்பிளை தவிர பல நல்ல ஆப்பிளும் பிஞ்சும் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இவர் போய் இன்னும் ஒரு கல் எடுத்துகிட்டு வந்தார், அந்த பழத்தை குறி வச்சு அடிச்சிடலான்னு. அவர் அதை குறி பார்த்து எரிஞ்சார். ஆனால் இப்போவும் குறி தவறி பல பழங்கள் கீழே விழுந்துருச்சு. பழுக்காத விளையாத பழங்கள். இவர் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு அந்த மரத்தை பிடிச்சி உழுக்குனாரு. இப்போவும் அந்த பழத்தை தவிர மீதி நிறைய பிஞ்சுகள் கீழே விழுந்துருச்சு. இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே போய் வீட்டில் படுத்துட்டாரு. ஆனால் அவருடைய சிந்தனை முழுவதும் இந்த பழத்து மேலே தான் இருந்தது. 2-3 நாளைக்கு இவர் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் போய் அந்த ஆப்பிள் மரத்தை பார்க்கும்போது தான் கவனிச்சார், மரத்துக்கு கீழே நிறைய நல்ல ஆப்பிள் கீழே விழுந்து வீணாக போயிருந்தது. மேலே பார்த்தா அந்த அழுகுன ஆப்பிள் அப்படியே தான் பத்திரமா இருந்தது. அப்போ தான் அவர் யோசிச்சாரு, இந்த ஆப்பிளால் அதிக பாதிப்பு இல்லை, இதை அப்படியே நம்ம விட்டுறணும், அதுவே முழுசாக அழுகி கீழே விழுந்துரும். அப்படியே அதை விட்டுட்டாரு. அது எப்போ விழுந்துச்சு எப்போ வீணாக போச்சுன்னு கூட அவர் கவனிக்கல. இப்படி தான் நம்ம பிரச்சனைகளும் அதை பற்றியே யோசிச்சு யோசிச்சு நம்ம பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா அதிக நஷ்டத்தை உண்டு பண்ணிகிட்டு இருப்போம். அது அப்படியே கடவுள் கையில் விட்டுட்டோன்னா அது எப்போ விழுது எப்போ காணா போகுதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.